கலைஞர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் மருத்துவர் விஜயகுமார் ரத்தினவேலு. நான் மயக்க மயக்கவியல் சிறப்பு மருத்துவர். பொதுவாக நான் நரம்பியல் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைகளுக்கு மயக்கவியல் சிகிச்சை அளித்து வருகிறேன். நான் இங்கு பேச வருவது பேச வரும்போது அவேக் பிரெயின் சர்ஜரி எனப்படும் சிகிச்சையை பற்றி. பொதுவாக நாம் எனி மேஜர் சர்ஜரி பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு ஃபுல் அனஸ்தீஷியா தான் கொடுக்கணும். பட் அவேக் பிரெயின் சர்ஜரின்ற சர்ஜரி கான்செப்ட்லேயே எப்படின்னா, பேஷண்ட்டை வந்து சர்ஜரிக்கு நடுவில் we can wake up. பேஷண்ட்டை அவேக்காகவே வச்சுக்கிட்டு நம்ம சர்ஜரி பண்ணலாம். ஏன் இதை பண்ணணும்னா, சம்டைம்ஸ் பிரெயினில் டியூமர் இருக்கிற இடத்துல சம் மேஜர் ஏரியாஸ் இன்வால்வ் ஆகும்போது, பர்டிகுலராக பேஷண்ட்டோடைய ஹேண்ட் லெக் மூமெண்ட், அவங்க ஸ்பீச், இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு டியூமர் இன்வால்வ் ஆகிருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணும்போது போ சர்ஜரிக்கு அப்புறம் பேஷண்ட்டுக்கு அந்த நரம்பியல் குறைபாடு ஏற்படலாம். பொதுவாக ஒரு பக்கம் கை கால் வீக்னஸ் வர்றது, பேரலைசிஸ்ன்னு சொல்லுவோம். அப்புறம் பேச்சு சரியாக வர முடியாமல் போகிறது, இந்த மாதிரி சில இதுகள்லாம் ஆகும். அது அந்த மாதிரி ஆகாமல் தவிர்க்கிற தவிர்க்க தான் நாம் இந்த அவேக் பிரெயின் சர்ஜரியும் ஒன்று பண்ணுறோம். ஸோ இதனுடைய ஐடியா என்னென்னா, நம்ம சர்ஜரி பண்ணும்போதே அந்த பேஷண்ட்டோட கம்யூனிகேட் பண்ணி பேஷண்ட்டோடைய அவங்களால லிம் மூவ்மெண்ட் பண்ண பண்ண முடியுதா, அட் the same time பேச முடியுதா, கிளியராக பேச முடியுதா, நம்ம பேசுகிறத வந்து புரிஞ்சிக்க முடியுதா, ஸோ that நம்ம ரிமூவ் பண்ணுற டியூமர் அந்த நார்மல் ஏரியா ஆஃப் பிரெயினை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அதற்கு சர்ஜன் செய்யும்போது நம்ம கொடுக்குற அனஸ்தீஷியா அதை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. At the same time surgeon வந்து அந்த டியூமரை ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் தான் அவேக் பிரெயின் சர்ஜரின்றது. இது ரொட்டீனாக நாம் கொடுக்குற அனஸ்தீஷியாலேருந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். பேஷண்ட்டை வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ், அதாவது அந்த பிரெயின் டியூமருக்கு ரீச் ஆகிற டைம் வரைக்கும் பேஷண்ட்டை மயக்க மயக்க நிலைமையில வச்சுக்கணும், வலி இல்லாமல் வச்சுக்கணும். அவங்களுடைய இருதயம், மூச்சு, லங், நுரையீரல் மற்றதெல்லாம் சீராக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு பேஷண்ட் எல்லாமே ஸ்டேபிள் ஆன பிறகு மயக்க மருந்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி பேஷண்ட்டை நாம் விழிக்க வைக்கணும். ஸோ பேஷண்ட் அவேக் ஆகணும். ஸோ பேஷண்ட் அவேக் ஆகி ரெடியான பிறகு நாம் திருப்பி செக் பண்ணணும். பேஷண்ட்டால் கை மூவ் பண்ண முடியுதா, கால் மூவ் பண்ண முடியுதா, அவங்க பேர் என்ன, அவங்க ஊர் என்ன, அவங்க அட்ரஸ் என்ன, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அவங்க ஃபோன் நம்பர் என்ன, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பண்ண ஆரம்பித்து எவ்ரி திங் ஓகே, எல்லாம் ஸ்டேபிளாக இருந்ததுன்னா சர்ஜனை டியூமரை ரிமூவ் பண்ண நம்ம அலோவ் பண்ணலாம். அவங்க டியூமர் ரிமூவ் பண்ண பண்ண நம்ம இதை செக் பண்ணிகிட்டே இருக்கணும். விஷுவல் இதுவெல்லாம் சொல்லுவோம், விஷுவல் எய்ட்ஸ்லாம் சொல்லுவோம். ஒரு பிக்சர், ஒரு படம், ஒரு யானையோடைய படம் காட்டுறது, இல்லை அவங்க குழந்தையோடைய ஃபோட்டோவை காட்டுறது, அவங்க அந்த மாதிரி சில விஷுவல் இதுவை கேட்டு அது அவங்க கரெக்டாக அது பேர் சொல்கிறாங்களா. சம்டைம்ஸ் சில ஏரியாவில் வந்து சென்சரி ரீஜன் சொல்லுவோம். அதாவது பேஷண்ட்டால் பேச முடியும், பட் அதை புரிஞ்சு பேசுகிறாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பிரெயின் அந்த டியூமர் அந்த ஏரியாவில் அஃபெக்ட் ஆகி அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் தான் நம்ம காட்டுவோம், but they couldn't name it, அந்த மாதிரி ஆகலாம். ஸோ இதெல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டியூமர் ரிமூவ் பண்ணுவோம். அந்த ரிமூவ் பண்ணும்போது அனஸ் ஆஸ் அனஸ்தட்டிஸ்ட் என்னுடைய ரோல் அந்த பேஷண்ட்டோடைய இருதய துடிப்பு, மூச்சு மூச்சு விடுறது, மற்றபடி அவங்க மற்ற இதுவெல்லாம் ஸ்டேபிளாக இருக்கான்னு பார்த்துக்கிறது. அதுக்கு நம்ம ஸ்பெஷல் அனஸ்தீஷியா கொடுக்குறோம். ஸோ இது ஒரு technically challenging but also technically rewarding. ஏன்னா இந்த இது மூலிமா ஒரு பேஷண்ட்டை முழு அனஸ்தீஷியா, அதாவது ஜென்ரல் அனஸ்தீஷியா கொடுத்து பண்ணும்போது சான்சஸ் are தேர் அந்த டியூமர் ரிமூவ் பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு இப்போது ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பேரலைசிஸோ இல்லை ஸ்பீச் லாஸோ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது பண்ணுறதுனால நாம் அதை அவாய்ட் பண்ணலாம். ஸோ அவேக் பிரெயின் சர்ஜரி ஒரு advanced concept of neuro surgery. அதுக்கு anaesthesia anaesthetist role is very important and proper skills and things are required. So என்னென்ன கண்டிஷனுக்கு அவேக் பிரெயின் சர்ஜரி பண்ணலான்னா, பொதுவாக நான் சொன்ன மாதிரி பேஷண்ட்டோடைய கட்டி வந்து மோட்டார் ஏரியான்னு சொல்லுவோம். மோட்டார் ஏரியான்றது பிரெயினில் எந்த ஏரியா வந்து நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ், அதாவது நம்ம கை கால் அசைவு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுதோ அந்த ஏரியாவில் இன்வால்வ் ஆகிற டியூமரை ரிமூவ் பண்ணும்போது அந்த பேஷண்ட்டை ரிமூவ் பண்ண பிறகு அந்த பேஷண்ட்டுக்கு அந்த சைடு வீக்னஸோ பேரலைசிஸோ வந்துடக்கூடாது. ஸோ அதுக்கு நம்ம அவேக் பிரெயின் சர்ஜரி யூஸ் பண்ணலாம். இன்னொன்று எபிலெப்சி சர்ஜரின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும், காமனாக நம்ம தமிழில் காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க. அதுவும் சில பிரெயின் அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெலாம் கூட இப்போ நியூ நியூரோ சர்ஜரியில் நம்ம சரி பண்ணலாம். அதுதான் வந்து ஃபங்க்ஷனல் நியூரோ சர்ஜரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, சில பேருக்கு டங்கு ட்விஸ்ட் ஆகிறது, கழுத்து ஒரு பக்கம் திரும்பிக்கிறது, அந்த மாதிரி சில மூமெண்ட் டிஸ்ஆர்டர்ஸ்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் இப்போ we do deep brain stimulation சொல்லி சொல்லுவாங்க. பார்க்கின்சோனிசம் சொல்லுவோம், அதுக்கு டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷனல் நியூரோ சர்ஜரிஸ்ன்ற எவால்விங் கான்செப்ட்ஸ் ஆஃப் சர்ஜரிஸ் கூட we can use awake brain surgery. So ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சில வீடியோஸ்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஆனால் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டார் வாசிப்பார். அது நத்திங் பட் இந்த அவேக் பிரெயின் சர்ஜரி தான். நம்ம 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 பேஷண்ட்ஸுக்கெலாம் நாங்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவோன்னா, பேஷண்ட்டோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அந்த ஃபோன் நம்பர் அவங்க அட்டெண்டர்கிட்ட கொடுத்துட்டு சர்ஜரி ஆப்ரேஷன் தேட்டரில் சர்ஜரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க பேஷண்ட் அட்டெண்டருக்கே கால் பண்ணி பேச வைப்போம். அவங்க அட்டெண்டர்கிட்ட கால் பண்ணி patient they themself tell, surgery நல்லா போயிட்டுருக்கு, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்க, நான் I'm all right அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சம் ஆஃப் the பேஷண்ட்ஸை நாங்கள் பாட்டு பாட வச்சுருக்கோம், நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், they feel happy. So ஒரு மேஜர் சர்ஜரி, அதுவும் பிரெயினை ஸ்கல்லை ஓப்பன் பண்ணி பண்ண போகிற ஒரு மேஜர் சர்ஜரி இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ கம்ஃபர்டபுளாக பண்ணுறதுக்கு நம்ம அனஸ்தீஷியா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
More than that, that will also improves the patient outcome. பேஷண்ட்டுடைய அவுட்கம்லேயே அந்த காம்ப்ளிகேஷன் இல்லாமல் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியுது. So awake brain surgery is a good thing and it's evolving concept. And இதை பற்றி ஒரு பப்ளிக் அவேர்னஸ் வரணும்னு தான் இந்த இன்டர்வியூவே. ஸோ எனி மேஜர் சர்ஜரினாலே எல்லா பேஷண்ட்டும் கேட்க எதிர்பார்க்கறது நம்மக்கிட்ட, எனக்கு எதுவும் தெரியக்கூடாது டாக்டர், எனக்கு எந்த இதுவும் வலி இருக்கக்கூடாது, வலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊசினா பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டல் வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறோன்றது ஒரு மேஜர் திங். அந்த ஆப்ரேஷனில் அது நியூரோ ஆப்ரேஷன், அதுவும் பிரெயினில் ஆப்ரேஷன், ஸ்கல்ல ஓப்பன் பண்ண போகிறோன்றது அதோட மேஜர் திங். அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம போய் நீங்கள் சர்ஜரி அப்போ அவேக்காக இருப்பீங்க, உங்களை அவேக்கன் பண்ணுவோம், நீங்கள் உங்களுக்கு நினைவு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது இன்னமும் ஆங்ஷியஸ் திங். ஸோ இதெல்லாத்தையுமே புட் டுகெதர் பார்க்கும்போது அந்த பேஷண்ட்டுக்கு வந்து அவ்வளோ பயமோ அவ்வளோ டென்ஷனும் இருக்கும். நம்ம வந்து அவங்கள ப்ராப்பராக கவுன்சிலிங் பண்ணணும். ப்ரீ அப்பாவே பேஷண்ட்டை கூப்பிட்டு வந்து பேசி, ஸோ இதுதான் சர்ஜரி, இப்படி தான் பண்ணுவோம், இந்த மருந்து தான் கொடுப்போம், உங்களுக்கு வலி இல்லாமல் நாங்கள் பார்த்துப்போம், உங்களுக்கு வலி எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிடலாம், வலியே இல்லாமல் சர்ஜரி பண்ணிக்கலாம், நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள சம்டைம்ஸ் ஈவன் நாங்கள் என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் தேட்டருக்கு ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே சில நாட்கள் அவங்களுக்கு அந்த என்விரான்மெண்ட் ஃபெமிலியரைஸ் ஆகிறதுக்கு உள்ளே கூட்டு போகும். உள்ளே கூட்டு போய் இதான் மானிட்டர், இதுதான் கண்டினியூஸாக அவங்கள மானிட்டர் பண்ணும், இந்த சவுண்டு வரும், லைட் இப்படி இருக்கும், நாங்கள் இத்தனை பேர் சுற்றி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி, ஃபெமிலியரைஸ், ஒரு ஃபெமிலியர் அட்மாஸ்பியரில் பேஷண்ட் வந்தால் அவங்களுடைய கோஆப்ரேஷன் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த ஆப்ரேஷனில் பேஷண்ட்டுடைய cooperation determines the outcome. பேஷண்ட்டை ப்ராப்பராக கோஆப்ரேட் பண்ணி கை அசைங்கன்னா கை அசைச்சாலோ, கால் அசைங்கன்னா கால் அசைச்சாலோ, பேர் சொன்னா பேர் சொன்னாலோ, இதெல்லாம் வச்சு தான் அவுட்கம்மே டிட்டர்மைன் பண்ண முடியும். ஸோ அந்த பேஷண்ட் நம்மளுக்கு என்ன பண்ண போகிறாங்க, நம்மளுக்கு என்ன மாதிரி அனஸ்தீஷியா கொடுத்து நம்மளுக்கு என்ன மாதிரி சர்ஜரி பண்ண போகிறாங்க, அந்த சர்ஜரினால என்ன எஃபெக்ட் ஆக போகுதுன்ற அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் அவங்களால ப்ராப்பராக கோஆப்ரேட் பண்ண முடியும். அப்படி ப்ராப்பராக கோஆப்ரேட் பண்ணுற பேஷண்ட்டால் தான் ப்ராப்பரான அவுட்கம்மும் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ பேஷண்ட்டோடைய இன்ட்ராக்ஷன், பேஷண்ட்டோட ஒரு ப்ரீ ஆப் கவுன்சிலிங்கில் பேஷண்ட்டோட ஒரு நல்ல ரேப்போ டெவலப் பண்ணி ஒரு ஃபெமிலியரைஸ் பண்ணிக்கிறது டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம அவேக் பிரெயின் சர்ஜரி பற்றி ஒரு பேசிக்காக ஒரு பப்ளிக் அவேர்னஸ்க்காக இந்த இது பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.